இலங்கையிலே பெரிய சிறுபான்மையினமாகிய தமிழினத்தினுடைய விடுதலை போராட்டம் அடக்கப்பட்டு விட்டதாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற அரசு, அடுத்ததாக இருக்கின்ற மிகப்பெரிய சிறுபான்மை இனமான முஸ்லிம் மக்களுடைய உரிமைகளை இன்று நசுக்குகின்ற ஒரு நிலைக்கு வந்துள்ளது. இங்கே அங்குள்ள தீவிரவாதிகள் முஸ்லிம் மக்களுடைய வணக்க ஸ்தலங்களையும் அவர்களுடைய இருப்பிடங்களையும் அழித்து 83, 77 கலவரங்களிலே தமிழ் மக்களுடைய சொத்துக்களை அழித்து எப்படி தமிழ் மக்களை கொன்றார்களோ அதே போன்ற ஒரு நிலைமையை இன்று முஸ்லிம் மக்கள் மீது அவர்கள் திணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இலங்கையிலே சுதந்திரம் இருக்கின்றது, அனைத்து மக்களும் சமமாக வாழுகின்றார்கள் என்று கூறிக்கொண்டிருக்கும் அரசு இன்று சிறுபான்மை இனமாகிய முஸ்லிம் மக்கள் மீது பயங்கரமான ஒரு வன்முறையை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலைமை காணப்படுகின்றது. இதன் பின்புலத்திலே யார் இருக்கின்றார்கள் என்ற திட்ட தெளிவாக தெரியாவிட்டாலும் இங்கு இதன் பின்புலத்திலே பல பலம் பொருந்தியவர்கள் இருக்கிறார்கள் என்பது எமக்கு தெரிகின்றது. இந்த முஸ்லிம் மக்களுக்கு எதிரான இந்த வன்முறையானது சிறுக ஆரம்பித்து இன்று பெரிய ஒரு வன்முறையாக வந்துள்ளது. இந்த நிலையிலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கமாகிய நாங்கள் இந்த பல்கலைக்கழக சங்கத்தில் இருக்கின்ற அனைத்து சமூகங்களையும் இணைத்து இலங்கையிலே எந்த ஒரு பாரபட்சமும் மற்ற அனைத்து இனங்களும் சமமாக வாழுகின்ற ஒரு நிலைமை வேண்டும் என்று கோரி எந்த ஒரு சிறுபான்மை இனத்துக்கும் எதிராகவும் எந்த விதமான வன்முறைகளும் பாவிக்கப்படக்கூடாது என்றும், குறிப்பாக இன்று முஸ்லிம் மக்களுக்கு எதிராக நடத்தப்படுகின்ற வன்முறைகள் உடனடியாக நிறுத்தப்பட்டு அதற்குரிய குற்றவாளிகள் இனங்காணப்பட்டு உடனடியாக தண்டனை வழங்கப்பட வேண்டும். ஏனென்றால் இலங்கையிலே குற்றவாளிகள் இனம் காணப்படுவது என்பது இப்படியான செயல்களுக்கு இலங்கையிலே குற்றவாளிகள் இனம் காணப்படுவது என்பது மிகவும் குறைவு. ஏதோ ஒரு சாக்கு போக்கு சொல்லி கொமிஷன்கள் நியமித்து காலங்கடத்தி அவை மறைகின்ற ஒரு நிலைமை ஏற்பட்டுவிடும். இன்றைய நிலைமை தொடருமானால் இலங்கையிலேயே சமாதானம் என்பது ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலைக்கு வந்துவிடும். ஆகையினாலே யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கமாகிய நாங்கள் பல்கலைக்கழக சமூகத்துடன் இணைந்து அரசை கேட்டுக்கொள்வது என்னவென்றால், இலங்கை ஒரு எந்த இன மத மொழி பாகுபாடற்ற ஒரு நாடாக வேண்டும். அதற்கு உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும். இங்கே சிறுபான்மை பெரும்பான்மை என்று பார்க்கக்கூடாது. பௌத்தர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் அல்லது இஸ்லாமியர்கள் என்ற வேறுபாடு பார்க்கக்கூடாது. உடனடியாக இந்த வன்முறைகளை நிறுத்தி இன்று அவலப்பட்டுக் கொண்டிருக்கும் முஸ்லிம் மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்கி அவர்களுக்கு எதிரான வன்முறையாளர்களை கண்டுபிடித்து அவர்களை கைது செய்து அவர்களுக்கு எதிரான வன்முறைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டு தான் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இங்கே ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம்.
கல்விசாரா ஊழியர் சங்க உறுப்பினர்கள், மாணவர் சங்க உறுப்பினர்கள், ஆசிரியர்கள் எல்லோருக்கும் எனது சங்கத்தின் சார்பாக நன்றியை கூறி விடைபெறுகிறோம்.